எலவு மையம் கரண்ட் வருது போகுது. ச்சே. ஏ ஈபி, வர வர எங்க ஊர்ல கரண்டே சரியில்லையா?
எங்க ஊர்ல கரண்டே இல்லையா?
கரண்ட் இல்லையா? யார் நீ?
தம்பி, நான் பக்கத்தூர் மாணிக்க பேசுறேன்பா.
அட மொட்டையா போவ, நீ எதுக்கு மொட்டை வேணா போன?
अरे भैया, कुमार दो।
இந்த வீடு தான் பாய்.
தாங்கோ பையா.
எதுக்கு பையா?
கரண்ட் லைன் ப்ராப்ளம் சொன்னுச்சு.
லைன் ப்ராப்ளமா? இங்க வந்ததுல இருந்து இங்க லைஃபே ப்ராப்ளம் தான்டா. ஏங்கடா, நீங்க எல்லாம் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த லைன்ல தானடா போனீங்க. எப்ப இந்த லைன்ல வந்தீங்க?
ஏ டு Z நம்ம இல்லை.
தமிழ்நாட்கள்லாம் வேலை பார்த்துச்சு, அதெல்லாம் எங்க பையா?
பையா, தமிழ்நாடு வேலை சுத்தம் இல்லை, நம்மள அதனால வேலைக்கு சேர்க்கறது இல்லை.
இப்ப நீங்க அவங்கள வேலைக்கு வைக்கிற அளவுக்கு ஆயிட்டியே. அட பாவியலா, ஒரு காலத்துல 400 ரூபா சம்பளம் வாங்கினவங்க இன்னைக்கு முதலாளியா இருக்காங்க. 400 ரூபா சம்பளம் கொடுத்தவங்க இன்னைக்கு ஏதோ ஒரு மூலையில தொழிலாளியா இருக்காங்க. விளங்குமுடா. பாய், பாரு பாரு, இந்த வீடு தான். அடே.
அரே பையா, இதுல சிவப்பு ஒயர் நெய்.
அட வடக்கு கம்நாட்டி, அது கொடிக்கேறா.
பையா, இந்த கயிறு எதுக்கு போதும்?
ஐயோ.
போலா பையா.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
விளங்குமுடா.